அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷார்ட்டான கலிமா, லாங்கான நன்மை. சில வார்த்தைகள் நிறைய நன்மையை பெற்றுத்தரக்கூடியதா இருக்குது. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சந்திக்க வர்றாங்க ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பு. இப்ப தொழுத இடத்துல உட்கார்ந்து திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி போயிடுறாங்க. போயிட்டு முற்பகல் நேரத்துல லுஹாவுடைய நேரத்துல மீண்டும் சந்திப்பதற்காக வர்றாங்க. அப்பையும் அவங்க பேரித்தம்பள கொட்டைகளை வைத்து திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆஹ் காலையில நான் வந்தேன், அப்பையும் நீங்க திக்ர் செஞ்சீங்க, இப்பையும் அதே இடத்துலதான் உட்கார்ந்து இருக்கீங்க, இவ்வளவு நேரம் நீங்க ஓதிய அந்த நன்மைகள், அதே நேரத்துல நான் ஒரு சில கலிமாக்களை நான் சொன்னேன், இந்த நன்மையை நான் என்ன செஞ்சேன், மூன்று முறை அதை கூறி நீங்கள் இவ்வளவு நேரம் ஓதிய ஃபஜ்ரில் இருந்து முற்பகல் வரை லுஹா நேரம் வரை செய்த அந்த நன்மையை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொன்னாங்க. அதுதான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சின்ன வார்த்தைகள், சின்ன கலிமாக்கள் சாட்டா இருக்குது, ஆனா நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இந்த வார்த்தைகளை கூறி நன்மைகளை பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பு மூன்று முறை இதை கூறினால் நிறைந்த பலனை தருகிறது, நிறைந்த லாங்கான நன்மையை தருகிறது. உணர்வோம், ஓதுவோம், அல்லாஹுவின் அருளை பெறுவோம்.